ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். விவம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம். Play Tamil YouTube channel வாயிலாக எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸை வணங்கி வரவேற்கிறோம். உங்களுடைய ஆதரவினால் எங்களுடைய சேனல் மிக உயர்ந்த நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஆதரவும் பங்களிப்புனால் பல பல நல்ல அற்புதமான செய்திகளை எல்லாம் நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு ஒரு உந்துகோலாக இருக்கிறது. இன்றைய தினம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலம் பலகீனங்களும் இருண்ட பக்கங்களை பற்றிய விஷயங்களை எல்லாம் நாம் இப்பொழுது பார்க்கலாம் என்று இருக்கிறோம். நேயர்களை, இந்த வீடியோ பொறுத்தளவில் பொதுவான ஒரு வீடியோ தான். இது ஒரு தனிப்பட்ட மனிதரினுடைய மனதை பாதிக்கவோ இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று தீர்மானிக்கவோ கிடையாது. ஆகையினால் இதை நீங்கள் புரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு சரியாக அமைகிறது. அதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவில் அவர்கள் யாரை போன்ற புகழ் உள்ளவர்கள் என்று நாம் இப்பொழுது அடிப்படையாக தெரிந்து கொள்வோம். அவர்களுடைய புகழ் கிட்டத்தட்ட மிகச்சிறப்பாக மகாலட்சுமியினுடைய ஜாதக அமைப்பு உண்டு. காஞ்சி மகா பெரியவர்கள் எல்லாமே இந்த விருச்சிக ராசியில் இடம்பெற்றவர்கள். பெரிய நம்பி என்று சொல்லக்கூடியவர்கள், அதே போல நாதமுனிகள் என்கிற மகானும் இதில் இறந்துபட்ட இதில் சொல்லப்படுகிறவர் நரேந்திர மோடி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விருச்சிக ராசிக்காரர். எழுத்தாளர்கள் இந்திரா சவுந்தரராஜன், அதே போல் கிரண் பேடி, நடிகை சரோஜா தேவி போன்றவர்கள் எல்லாரும் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். பொதுவாக விருச்சிக ராசியினுடைய குணாதிசயங்கள் அதில் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரர்களை இடம்பெறுவார்கள். அதில் எங்களுக்கு நட்சத்திரம்லாம் தெரியாது, பேர் தான் தெரியும். பேரோட முதல் எழுத்துக்கு ஏதாவது சொல்ல முடியுமா என்று கேட்டால் நா, நீ, நூ, நே, நோ, யா, இ, பூ மற்றும் தோ என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்ச்சியான பேச்சு, உறுதியான நெஞ்சம், துணிச்சலான செயல்பாடு, சவால்களை சந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை எப்படியாவது பெற வேண்டும் என்கிற மனநிலை, சோர்வறியாத உற்சாகம், இலக்கை எட்டும் வரை ஓயாத கடும் உழைப்பு, நெருப்பு போல ஜொலிக்கும் ஆளுமைத்தன்மை, களியாட்டங்களில் செலிப்ரேஷனில் ஆர்வம் போன்ற பலவிதமான அபூர்வமான குணங்களை தங்கள் இயல்பாக கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். காலபுருஷ தத்துவத்திற்கு 8வது வீடு.
விருச்சிக ராசியரின் பொது குணங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு விட்டார்களே ஆனால் இவர்களை போன்ற ஆவேசக்காரர்களை பார்க்கவும் முடியாது. தற்காலத்து பணியிடங்களில் போல மல்டி ஸ்கில்லிங் என்கிற பல துறை வித்தகர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தெரியாத விஷயங்களே இருக்க வாய்ப்பில்லை. விருச்சிக ராசிக்காரர்களுடைய அன்புக்கு ஒருத்தர் பாத்திரமாகிட்டார், அவர்கிட்ட நெருங்கி பழகிட்டாருன்னா அனைத்து உற்சாகமும் இவர்களுக்கும் தொற்றிக்கொள்ளும். அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அதுபோல் உறவுகளில் மிகுந்த அக்கறை செலுத்துவார்கள். அதே போல் உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற லட்சியம் இவங்களிடத்துல அதிகமாக காணப்படும். சிறு விஷயங்களில் தோல்வியை சந்தித்தாலும் கூட துவண்டு விட மாட்டார்கள். விருந்தோம்பல், களியாட்டங்கள் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவில் அவர்கள் சுய கட்டுப்பாடு மிக்கவர்களாக இருப்பார். அவர்களிடத்தில் அந்த சுய கட்டுப்பாடு இருக்கும். அதே போல் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் தங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒருவரால் நன்மை நடக்கும் என்று தெரிந்தால் அவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவரை ஃபாலோ பண்ணுவார்கள், அவரை பின்பற்றுவார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தனக்கு ஒரு பாதை வகுத்து கொண்டு அதில் உச்சபட்ச இலக்கை அடைய இவர்கள் எண்ணுவார்கள். தைரியமாக வெளிப்படுத்தவும் செய்வார்கள். அதனால் வாழ்க்கையில் ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது பங்களாவாக தான் இருக்கணும் என்கிற ஆடம்பரத்தை அவர்கள் காட்டுவார்கள். அதே போல் கோபம் இருந்தாலும் கூட அதை பிரதிபலிக்காத வகையில் முகத்தை ரொம்ப சாந்த சுரூபியாக வைத்து கொள்வார்கள். வாழ்க்கையில் யாரும் சுலபத்தில் விளையாட விட முடியாது. அதற்கு இவர்கள் இடம் தரமாட்டார்கள். விருச்சிக ராசி ஆண்கள் விவேகம் உள்ளவர்கள். தங்கள் பணியிலோ அல்லது தாங்கள் வேலை பார்க்கக்கூடிய வியாபாரம் வர்த்தகத்திலோ தங்களை முதன்மையானவராக அதிலேயும் முக்கிய முடிவை எடுப்பவராகத்தான் இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கு பின்னால் இவர்கள் இருப்பார்கள். அதனால் இவர்கள் யாரையும் இவர்கள் புகழவோ பாராட்டவோ, தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் கணவராக இருந்தாலும் அவருக்கு செல்வதை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். இவர்களுக்குத்தான் அனைத்திலும் தான் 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 என்கிற மட்டும் அவர்களுக்கு எண்ணம் இருக்கும். அதில் முன்னிலையும் அவர்கள் தான் வகிப்பாங்க. ஒரு விஷயத்தை உணர்வோடு நடத்தி கொண்டு போவாங்க. யார் தடுத்தாலும் அதை செய்தே தீருவேன் என்கிற பிடிவாத குணமும் உண்டு.
சோர்வடையாத மனத்தோடு இருப்பார்கள். சதா கொப்பளிக்கக்கூடிய உற்சாகமும் கொண்டவர்கள். விளையாட்டுத்துறையிலையும் பிரகாசிப்பாங்க. அதே போல் எப்போதும் யாரிடத்தில் எவ்வளவு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டுமோ என்பதையும் நன்கு தெரிந்தவராக இருப்பார்கள். அதனால் தனக்கு ஆதாயமில்லாத விஷயங்களில் தலையிடவே மாட்டார்கள். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். தவறுகளை மன்னிக்கக்கூடிய குணாதிசயம் இந்த ராசிக்காரர்களிடத்தில் எதிர்பார்க்கவே முடியாது, மன்னிக்கவே மாட்டாங்க. இதுதான் இவங்கள்ட்ட இருக்கிற பலகீனம். அதே நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தால் தன்னை நாகரீகமானவராகவும் அழகாகவும் காட்டிக்கொள்வதற்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புதிய உடைகள் அணிவார்கள், நவநாகரிக பொருட்களை இது பண்ணுவார்கள். அதை தான் முதல்ல சந்தையில் ஒரு பொருள் வந்துருச்சுன்னா இவங்க தான் முதல்ல வாங்குவாங்க. இப்படிப்பட்ட குணங்கள் இவர்களிடத்தில் உண்டு. எப்பொழுதும் தலையை வாரியபடியே தான் இருப்பாங்க. கையில் எப்பொழுதும் சீப்பு இருக்கும். தன்னை ஒப்பனை செய்து கொள்வார்கள். அதே போல் கண்கள் ஒளிய உமிழ வண்ணம் இருக்கும். இவங்களுடைய கண்கள் தன்னை பார்ப்பவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வர வேண்டும் என்பதில் அதிக அக்கறை காட்டுவார்கள். அதே போல் விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள் எந்த ஒரு ரிஸ்கையும் எடுக்க தயங்க மாட்டாங்க. வந்தால் மழை போனால் மயிர் போட அப்படிம்பாங்க. அதனால் எந்த துறை எதுவானாலும் கொள்கை என்று வரும்போது மிகப்பெரிய அளவில் நல்ல கற்பனை சிறகை விரித்து வானந்தாண்டா இல்லைங்கிற மாதிரி இருப்பார்கள். ஆதிக்கங்க பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்ற ஆவேசம் இருக்கும். சோதனைகளை ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருக்கும். அது குடும்பமாகட்டும், அது தொழிலாகட்டும், அது வேலையாக இருக்கட்டும், எதுவானாலும் சற்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் விருச்சிக ராசிக்கு உண்டு. தாங்கள் விரும்பினால் அனைத்து யோசனைகளையும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். தன்னை சுற்றி இருப்பவர்களின் முன்னேற்றத்திற்கு யோசனைகளை சொல்வதிலும் இவர்கள் கெட்டிக்காரர்கள். அன்பாக அரவணைப்பாக அந்த யோசனை இருக்கும். நட்பு வட்டாரத்தில் இவர்களை விட்டு எவரும் பிரிய மாட்டார்கள். ஆனால் ஈகோ அதிகமாக இருக்கும். சுயமரியாதை என்று வரும் பொழுது அதில் ஒரு துடிப்போடு இருப்பார்கள். சுயமரியாதைக்கு யாரேனும் பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதுக்கு ஒரு முகத்தை வச்சு வெளிப்படுத்தி அவங்க அதில் அச்சீவ் பண்ணுறத தாராளமாக தயங்க மாட்டாங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோடு முடிக்காமல் ஓய மாட்டார்கள். ஒரு கட்டுப்பாட்டு எல்லைக்குள் இருக்க மாட்டார்கள். இவர்களை அடக்க முடியாது. அதனால் எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்வார்கள். என் வாழ்க்கை, என் மனைவி, என் கணவன், என் வீடு, என் வேலை என்று எல்லாவற்றையும் உரிமை கொண்டாடி ஆசைப்படுவார்கள். அதனால் சில நேரத்தில் சந்தேக பேர்வழிகள். ஆமாம், அதனால் பொறாமை குணம் இவங்கள்ட்ட அதிகம் உண்டு. சரி, இவங்கள்ட்ட இரண்டு பக்கமும் மாயமான விஷயங்கள் என்ன பார்ப்போமா?
சில இரண்டு பக்கங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்குது வாழ்க்கையில். அது என்ன அப்படின்னா, அதாவது சொத்து, புகழ், சந்தோஷம், வசதியான வாழ்க்கை எல்லாம் இவங்களுக்கு இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளர ஒரு திகிலும் ஒரு பயமும் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு திகில் இருந்துகிட்டு இருக்கும். மரண பீதியும் இருக்கும். இயற்கை பேரழிவு குறித்த அச்சமும் திடீர் திடீர்னு இவங்கள்ட்ட வந்து போகும். இவங்களுக்குள்ளார ஒரு இன்ட்யூஷன் வரும். எதிர்கால பயம் காரணமாக இவங்க இந்த அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க, நியூமரலாஜி, தாந்திரிகம் என்று அதை தேடி அலைவார்கள். பொதுமக்கள் மற்றும் நண்பர்கள் வட்டாரத்தில் தாங்கிட்ட இருக்கக்கூடிய இமேஜை உடைந்து விடக்கூடாது என்பதில் அதிக அக்கறையோடு இருப்பாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க. வசதியாக திறமையாக சில வாய்ப்புகளோடு இருப்பதே அடிக்கடி தம்பட்டம் அடிச்சுக்குவாங்க, பெருமை பித்துவாங்க. இதெல்லாம் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய. அப்புறம் விளம்பர பிரியர்கள், தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வார். இதெல்லாம் இவங்கள்ட்ட இரண்டு பக்கங்கள். உள்ளே காலி பெருங்காய டப்பாவாத்தான் இருந்தாலும் அதனை மறைத்து மாய தோற்றத்தை காட்டுவதில் விருச்சிக ராசிக்காரர்கள் வல்லவர்கள். சுயநலத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தங்களது எண்ணங்களை விட விருப்பங்களை விட அதிக எதுவும் பெரிதில்லை என்பதில் தீர்மானிப்பாங்க. எவ்வளோ கிடைத்தாலும் இவர்களுக்கு சாதாரணமாகத்தான் நடந்தாலும் அதை திருப்தியே பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி இவர்களுடைய வாழ்க்கை முறை. பொதுவாக இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இவங்க விருச்சிக ராசி என்றாலே அதன் குணாதிசயம் நெருப்பின் தாக்கம் கொண்டது தான். அதனால் விருச்சிக ராசியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நெருப்பை போல ஜொலிப்பார்கள். அவர்களுக்கு வரும் வாழ்க்கை துணையும் நெருப்பாக இல்லாமல் தண்ணீர் அல்லது பூமி சார்ந்த ராசிக்காரர்களாக இருந்தால் அல்லது ஒரே குணாதிசயமுடைய இருவர் ஒத்துப்போவது என்பது கடினமாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மகரம் மற்றும் மீன ராசி பெண்களை தேர்ந்தெடுப்பது 95% சிறப்பான வாழ்க்கையை தரும். அதற்கு அடுத்த இடத்துல கடகராசிகள் பொருத்தமாக வரும். அதனால் வாழ்க்கையில் பொறுத்தளவில் இவர்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாது என்ற எபிசோடுக்கு வந்துடுவோம். இவர்கள் பல வண்ண நிறங்களில் உள்ள ஒரு கொடையை வச்சுக்கிட்டாங்கன்னா அதிர்ஷ்டம் உண்டாகும். மகிழ மரங்களை நட்டு வளர்த்து வந்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும். மான் படத்தை, பெண்மான் படத்தை வைத்தால் நன்மை உண்டாகும். பறவைகளில் வானம்பாடியினுடைய பறவைகள் படங்கள் நன்மை உண்டாகும். அதுபோல் ஒரு ஈட்டி ஒன்றை வைத்திருக்க வேண்டும். ஈட்டினுடைய சின்னம் இருக்க வேண்டும். மகாலட்சுமி தாமரையில் அமர்ந்த படம் இவர்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இவங்க போக வேண்டிய கோயில் திருவாதவூரார் கோயில், அண்ணாமலையார் கோயில், நாச்சியார் கோயில், ஸ்ரீனிவாச பெருமாள். இவங்க வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டிய விஷயம் கொய்யாப்பழம், குதிரை லாபம், லாயம், மாம்பழம், ஹனுமான், ஜாமீன் போடுறது, இதெல்லாத்தையும் அவங்க தவிர்க்கணும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பராய் மரத்தை கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து வந்தால் வாழ்க்கையில் மேலே வரலாம். அதே போல் ஆண்மான் படத்தை கேட்ட நட்சத்திரக்காரர்கள் வைத்திருக்க வேண்டும். பறவையில் சக்கரவாளம் என்கிற பறவை படத்தை பார்த்து வந்தால் வெற்றி உண்டாகும். அதிதேவதை இந்திரன், இந்திரனுடைய யானை மீது வரக்கூடிய உருவப்படத்தை பூஜை அறையில் மாட்டி வளர்ந்தால் நன்மை உண்டாகும். அதே போல் குருவாயூரப்பன் யானை படத்தை வீட்டில் மாட்டியிருந்தால் சிறப்பு. இவர்கள் தவிர்க்க வேண்டியது வஞ்சி, கௌதாரி, வெண்தாமரை, கூரை அடியில் இருக்கக்கூடாது, எருக்கு செடி வளர்க்கக்கூடாது, அள்ளி வளர்க்கக்கூடாது, பாக்கு வைத்திருக்கக்கூடாது, சீத்தாப்பழம் மரம் வைக்கக்கூடாது, நீச்சல் குளத்திற்கு போகக்கூடாது, கழுதையின் உருவப்படம் படங்களை வைத்திருக்கக்கூடாது. அதிர்ஷ்டமான கோயில்கள் என்றால் தென்காசி சிவன் கோயில், திருப்பராய்த்துறை சிவன் கோயில், வழுவூர் கீர்த்திவாசன் கோயிலெலாம் இவர்களுக்கு வெற்றியை தரும். நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.